தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு. தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், இது முன்னோர் வாக்கு. பாடப்பாட ராகம் வரும், பார்க்க பார்க்க மோகம் வரும், இது கவிஞர் வாலியின் வாக்கு. இதையே Valluvar வேற மாதிரி சொல்றார். தோண்ட தோண்ட தண்ணி வரும், நல்ல புத்தகங்கள் படிக்க படிக்க அறிவு வளரும் அப்படின்னு சொல்றார். இவங்கள மாதிரி பாட வர்றவங்க பெரியவர் GM Balasubramaniam பாட்டையும் கேட்கணும், அடியேன் அர்ப்பன் SPBalasubrahmanyam பாட்டையும் கேட்கணும், முகமது ரஃபி மெலடியும் கேட்கணும், AR Rahman மேஜிக்கையும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இசை அறிவு நல்லா வளரும் என்பதே அடியேனின் அபிப்பிராயம். ஸோ நாம நிறைய படிப்போம், நிறைய பாட்டு கேட்போம், அறிவை விருத்தி செய்வோம். கேட்கறதுல படிக்கிறதுல ரொம்ப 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 லாபங்கள் இருக்கு. இப்ப வந்து கேட்கறது ஜாஸ்தியாச்சு, படிக்கிறது ரொம்ப கம்மியாச்சுன்னு நான் ஃபீல் பண்றேன். படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப அழகான ஒரு பழக்கம், ஒரு ஹாபி. புத்தகங்கள் எந்த மொழியில இருந்தாலும் படிச்சு நிறைய விஷயங்கள், நிறைய தத்துவங்கள், நிறைய சாஸ்திரத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ நம்ம கற்று பழகலாம். ஆனா இந்த காலத்துல வந்து விஷுவல் மீடியா தான் ரொம்ப ஜாஸ்தியா நம்ம மேல அதோட பிரதிபலிப்பு காமிக்கிறது. பார்த்து நிறைய விஷயங்கள் கூட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா nothing like reading, studying, reading is very very important. ஏன்னா நம்ம எப்போ தேவைப்பட்டாலும் ஒரு புக்கு வந்து நம்ம கையில ஒரு பொக்கிஷமாக கிடைக்கும். மறந்து போனாலும் ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்னா புரட்டி பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ புத்தகம்ன்றது ஒரு அழகான ஒரு நண்பன். ஆனா இந்த காலத்துல வந்து சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், படிப்பு, படிக்கிறது, புத்தகம் அப்படின்றது ரொம்ப கடுமையா போச்சு, கம்மியா போச்சு. அதை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு. அதனால பாருங்கள், ஏன்னா நம்ம தொழில்நுட்பத்துல வந்து எத்தனையோ சாதனைகள் புரிஞ்சிட்டோம். உலகமெல்லாம் நம்ம டிராயிங் ரூம்லயே வருது, டெலிவிஷன் மூலமா, கேபிள் மூலமா, சேட்டலைட் மூலமா. இருந்தாலும் புத்தகம் ஓட வேல்யூ புத்தகம் தான். அதனால இதெல்லாம் கூட நீங்கள் கைப்பற்றுங்கள். At the same time keep reading a lot. கேட்டதற்கு நன்றி, நன்றி, நன்றி.
அறிவு
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.